கிடையாது. தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் உறுதிமொழி இருக்கு. ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த உறுதி, மக்கள் நல சேவகராக பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்க மீட்டிங்கே நாங்க ஸ்டார்ட் பண்றோம். இதுதான் எங்க தலைவரோட ஒரே ஒரு குறிக்கோள். என்னன்னா, எங்க தலைவர் மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். அவர் இதுல வந்துதான் சம்பாதிக்கணும்ன்றதே கிடையவே கிடையாது. அப்படி இருந்தா தான் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை விட்டுவிட்டு எனக்காக உழைத்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று வந்து உங்களுக்காக தோள் கொடுத்து நிற்கும் எங்கள் தளபதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உங்கள் பொன்னான வாக்குகளை எங்கள் தமிழக வெற்றி கழக சின்னத்தில் பதியுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து நிறைய யோசிக்கணுங்க. நம்ம வந்து இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம கிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு வீடு தேடி வருவாங்க. பதவி வந்த பிறகு அங்கேயோட நிறுத்திக்குவாங்க, நம்மளை தேடி வரவே மாட்டாங்க. இதுதான் இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு உண்மை, சரிங்களா? வாக்குறுதிகளை அள்ளி கொடுப்பாங்க, எதையும் நம்மளுக்கு செஞ்சு தர மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஓட்டுக்கும் பத்தாயிரம் வீதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், அந்த காசை நம்ம வாங்கிட்டா அடுத்த அஞ்சு வருஷமும் நம்ம அவங்களுக்கு கை கட்டி அடிமையா தான் இருக்கணும். அதனால பணத்தை பார்க்காம குணத்தோட நிற்கிற எங்க அண்ணன் தளபதிக்கு உங்களோட வாக்குகளை சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாபெரும் மறுமலர்ச்சி வர உங்கள் அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இவங்களுக்குலாம் என்ன தெரியும் எது தெரியாது, இதுவே நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். ஒண்ணுமே இல்ல, எங்க தளபதி அறிவிச்ச நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் மட்டுமே எங்களுடைய உழைப்புக்கு ஒரே ஒரு உதாரணம் அவர்தான். அவரோட உழைப்பை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா போதும், எங்க கட்சியோட பலம் உங்களுக்கு தெரியும். எதிர்க்க நிற்கிறது எவரெஸ்டா இருந்தாலும் சரி, வாடா தம்பி நம்ம பின்னாடி தளபதி இருக்காரு போய் தொட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறவர் அவரு, எங்களை வழிநடத்துறவரும் அவர் தான். அதனால இந்த மாதிரி ஒரு கட்சிக்கான உறுதிமொழி எந்த வரைமுறையில நடக்கணும், யாரையும் காயப்படுத்தக்கூடாது, மக்கள் நல சேவைகள் மட்டும்தான் நம்மளோட மனசுல இருக்கணும். யார் வேணா எது வேணா பேசிட்டு போட்டோம், அதை பத்தி நம்ம எந்த ஒரு கமெண்ட்டுமே கொடுக்க கூடாதுன்னு ரொம்ப டீசென்டான அரசியல் தான் பண்ணணும்னு எங்களுக்கு எங்க தளபதி சொல்லி கொடுத்திருக்காரு. அப்பா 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 அப்பான்னு சொல்லிட்டு எவ்வளவு கொச்ச கொச்ச வார்த்தைகளா பேசுறீங்க. இதுதான் உங்க அப்பாவோட வளர்ப்பா? ஒழுக்கமான அரசியல் பண்ணணும், மக்கள் நலன் மட்டுமே நம்ம மனசுல இருக்கணும்னு சொல்லி எங்க அண்ணன் வளர்த்த வளர்ப்ப பாருங்க, எங்க அண்ணனோட வளர்ப்பையும் பாருங்க, உங்க அப்பாவோட வளர்ப்பையும் பாருங்க எப்படி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழர்களுக்காக தான் நாங்க பாடுபடுறோம், தமிழர் தான் எங்க மூச்சு அப்படின்னு சொல்லி தமிழர்களையே தரக்குறைவா பேசுறது. எப்படிதான் உங்களுக்கு எல்லாம் வாய் வருது தெரியல. அதுக்கப்புறம் எப்படி நீங்க போய் ஓட்டு கேட்டு நிப்பீங்கன்னு தெரியல.
அதனால மக்களை நான் எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், நம்ம நினைச்சது நடக்கணும், மறுமலர்ச்சி பிறக்கணும், புதியதோர் ஆட்சி பிறக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். நமக்கான தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய நாள் இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. அதனால நம்ம புத்திசாலியா இருந்து நமக்கான தலைவருக்கு நம்ம வாக்களிக்கணும்னு உங்களை எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து எங்க எல்லா நிகழ்ச்சிக்கும் தடைகள். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் தான் வந்து இன்டர்நேஷனல் லெவல்லயே வந்து ஒரு நல்ல சர்டிபிகேட் இருக்கிற போலீஸ். அவங்கள பாத்தீங்கன்னா பேனரை தூக்கின்னு போறதுக்கும் போஸ்டரை கிழிக்கிறதுக்கும் வேலை விட்டுருக்காங்க. எப்படி இருக்கு இது? ஒரு காவல்துறைக்கு இதுதான் வேலையா? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்கள் தளபதி முதலமைச்சர் ஆனவுடன் காவல்துறைக்கான வேலையை மட்டுமே செய்ய சொல்லுவோம் என்றதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறையை பார்த்தாலே பயந்துகிட்டு நடுங்கிக்கிட்டு ஒழிச்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு தடைகள் கொடுத்தாலும் சரி, அத்தனை தடைகளையும் உடைப்போம். அத்தனை தடைகளையும் உடைத்து எங்கள் தளபதி அவர்களை அரியணை ஏற்றும் வரை உண்ணாது ஓயாது உழைப்போம் என்பதை இந்த இடத்திலே உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் மக்களை திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த நாள் வரைக்கும் நமக்கு எதுவுமே கிடைக்கல. நம்ம ஒரு ஆதாரத்துக்கு சொல்லுவோம், எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆட்சி வேணும், எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆட்சி வேணும்னு. எம்ஜிஆர் மாரி ஆட்சி வேணும்ன்றதை மட்டும் கேட்கிறோமே, எம்ஜிஆர் மாரி யாராவது வந்தா அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறோமா? அதனால எல்லாருமே சரி, அந்த மாதிரியான ஆட்சிகள், மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான திட்டத்தை உருவாக்கணும். அந்த திட்டம் மக்களை போய் சேருதான்னு பார்க்கணும், அந்த திட்டம் மக்களுக்கு செயல்படுதான்னு பார்க்கணும். அந்த மாதிரியான மக்கள் ஆட்சி நமக்கு தேவைன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதிக்கு வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.